அச்சச்சோ, உங்களுக்கு இது தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய RC book தொலைஞ்சு போயிடுச்சா? வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய RC book வந்து எடுத்துக்கலாங்க. அதே போல் 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம உடனடியாக வந்து எடுத்துக்கலாங்க. அதே போல் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த ஓடிபியும் தேவையில்ல, எந்த நம்பரும் தேவையில்ல. நீங்கள் டியூவில் இருந்தாலும் சரி, ஃபைனான்ஸ் இருந்தாலும் சரி, யாருக்கு எதுவுமே கேட்க தேவையில்லைங்க. நம்ம வண்டி நம்பரை மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் தொலைச்சா, ஃபேன் கார்டு தொலைச்சி, ஃபேன் கார்டு நம்பர்லாம் ஃபேன் கார்டு நம்பருக்கு ஒரே நிமிஷத்தில் நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க. அதே போல் நியூ ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணும், கரெக்ஷன் பண்ணணும், எதுனாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய WhatsApp number பார்த்தீங்கன்னா 6381178345 என்ற WhatsApp நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நிமிஷம் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.